முடி கொட்டுறது, இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு முடி கொட்டுறது, முடி நர இலை நர நிற்கிறதுக்கு, முடி அடர்த்தியா வரும், கருமையா வரும். அதிகமானது அடர்த்தி கருமையாக்காத தான் பண்றது. தலை சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இது கேட்கக்கூடிய மருந்து தான். அது வந்து இந்த பொடுகு, ஈறு, பேனு எல்லா பிரச்சனைக்கும், முடி சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரே மருந்து முதியோர் கூந்தல், அவுரிக்கொடின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இதுக்கு. இது வந்து கோபுரம் தாங்கி செடி. ரெண்டுமே சேர்ந்து தலைக்கு நம்பர் 1 மருந்து. இதோட சேர்ந்து ஒரு 25 வகை மூலிகை சேர்த்து நாங்கள் பண்ணியிருக்கோம். வெட்டி வேறு, வேம்பல் பட்டை, காக்கா கொல்லி விதை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், மூலிகைலாம் சேர்ந்து நாங்கள் பாரம்பரியமான மருந்து. நான் மட்டும் செய்ய கிடையாது, எங்க பாட்டி தாத்தா காலம், எங்க அம்மா அப்புறம் நான் வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நானே இப்போ ஒரு 20 வருஷம் சர்வீஸ்ல நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். லோக்கல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியா போயிட்டு இருக்கு. நல்லா ரிசல்ட் கேட்டுட்டு இருக்கு. இதோட சேர்ந்து 25 வகை மூலிகைகளை சேர்ந்து நாங்கள் ஃபுல்லாகவே கெமிக்கல் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சளை மூலிகைகளை தயார் பண்ண 3 விதமான எண்ணெய்கள் போட்டு தயார் பண்ணியிருக்கோம். நம்பி வாங்கி இது வரைக்கும் ரிசல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களுடைய ப்ராடக்டோட இது. நானே 20 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். பாட்டி தாத்தா காலத்துல இருந்து அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஹெர்பல் ஆயில் தேவைப்படுங்க கீழே உள்ள நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம்.